இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
serial நடிகரா அறிமுகமாகறதுக்கு முன்னாடி சன் டிவில ஒளிபரப்பான தில்லானா தில்லானா அப்படின்ற டான்ஸ் நிகழ்ச்சியில கலந்து கொண்டவர் தான் அவினாஷ். அதுக்கப்புறம் ஓடி விளையாடு பாப்பா அப்படின்ற நிகழ்ச்சி அவரை பிரபலமடைய வச்சிருந்தது. நடன கலைஞரா கலக்க ஆரம்பிச்ச இவர் அழகு serial மூலமா நடிகரா களமிறங்கினாரு. அம்மன், சாக்லேட் போன்ற சீரியல்கள்ல நடிச்சிருந்தாரு. தற்பொழுது விஜய் டிவில ஒளிபரப்பாகிற வீட்டுக்கு வீடு வாசப்படி அப்படின்ற தொடர்ல நடிச்சிட்டு வராரு. இந்த நிலையில serial நடிகர் அவினாஷ் தன்னோட பதிமூணு வருட காதலி தெரேசா அப்படின்றவங்களை கடந்த வருடம் திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இப்போ அவினாஷ் தன்னோட இன்ஸ்டாவில அப்பா ஆக போற செய்தியை கியூட் புகைப்படங்களோட அறிவிக்க ரசிகர்கள் அவருக்கு வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க. இவர் முன்னதா சன் டிவில ஒளிபரப்பான அழகு அப்படின்ற சீரியல்லையும் ஒரு முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்சிருந்தாரு. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.